சூல்கள் ஒன்றாகாது கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹல்லு நல்லடியார்களே அல்லாகவால் மிகவும் வெறுக்கப்படுகிற பெருமை என்கிற தீய குணம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பது பற்றிய ஒரு பகுதியை சென்ற வாரம் பார்த்தோம் அதில் இருக்கிற தகுதிகளை வைத்து பெருமை அடிப்பது ஒரு வகை பெருமைக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களிலே பெருமை அடிப்பது வகை இருக்கிறது இதுதான் பயங்கரமான ஒரு குற்றம் அதில் முதலாவதாக விஷயம் என்றால் பாரம்பரியத்தை வைத்து பெருமை அடிப்பது நம் நம்முடைய முன்னோர்கள் நல்லவர்களாக இருந்தால் அதை வைத்து நம்ம பெருமை அடிக்கிறது நாம் நல்லவர்களாக இருந்து பெருமை அடிப்பது தப்பு தான் நமக்கு சம்பந்தமில்லாத பாரம்பரியம் குலம் கோத்திரம் இதுக்கெல்லாம் பெருமை இருக்கு நினைப்பது தப்பு என்பதற்கு பெற்றோர்களை வைத்து பெரும் பிள்ளைகளை வைத்து பெற்றோர்கள் பெருமை அடிக்கக்கூடாது என்ற சான்றுகளை சென்ற வாரம் பார்த்தோம் பெற்றோருக்கு இருக்கிற பெருமையினால பிள்ளைகளுக்கு அது வருமா அதை அல்லா ஏற்றுக்கொள்கிறானா என்றால் அதையும் அல்லாஹ் வந்து மறுக்கிறான் இப்போ உலகத்திலேயே அதிகமான காலம் வாழ்ந்த ஒரு இறை தூதர் நூகு நபி அவர்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷ காலம் அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க அவ்வளவு காலம் பிரச்சாரம் பண்ணியும் கூட அதிகமான மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய மனைவியும் ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய ஒரு மகனும் நூகனையும் ஏற்றுக்கொள்ளவில்லை மகன் வந்து எதிரணியில் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அல்லாஹுடைய வேதனை இறங்குவதாக அறிவிப்பு கிடைத்து மக்களுக்குலாம் அறிவிச்சிட்றாங்க அல்லாஹுடைய வேதனை இறங்க போகிறது திருந்தி வரக்கூடியவர்கள் என்று சொன்ன பிறகும் வரல யாரும் வரல அப்புறம் அவர் கப்பலை தயார் பண்ண சொல்கிறான் அல்லாஹ் தயார் அதன்படி தயாரிக்கிறாரு எல்லா உயிரினங்கள்லையும் ஒவ்வொரு ஜோடியை அதில் ஏற்றிக்கொள்ளுங்கள் என்று அல்லா கட்டளை இடுகிறார் அது மாதிரி ஏற்றிக்கொள்கிறார் வானத்திலேருந்து மழை கொட்ட ஆரம்பிக்கிறது பூமியிலேருந்து நீர் பொங்க ஆரம்பிக்கிறது ரெண்டு தண்ணீரும் சேர்ந்து பெரிய வெள்ளப்பெருக்கு வெள்ளப்பெருலம் உடனே கப்பல் மிதக்க ஆரம்பிக்கிறது மிதக்க ஆரம்பித்த உடனே அவருடைய மகன் வந்து வெளியே நிற்கிறார் இவர் உள்ளே இருக்கிறார் மகனை வந்து அழைக்கிறார் மூகநபி அவர்கள் வந்து அந்த பிள்ளை பாசத்தில் அருமை மகனே நீ வந்து கப்பலில் ஏறிக்க நீ வந்து நிராகரிக்கிற கூட்டத்தில் சேராத கப்பலில் என்ன அது கொள்கை ஏற்றுக்கிட்டு ஏறணுன்ற அர்த்தம் கொள்கை ஏற்றுக்கிறாமல் ஏறக்கூடாது அதையும் சேர்த்து சொல்கிறாரு நீ வந்து கப்பலில் ஏறிக்கிற்கமானா உலாத்துக்கும் மால் காப்பிரீன் இந்த கிரை நிறை நிராகரிப்பாளர் கூட்டத்தை விட்டு விலகி வந்து என்னோட ஏறிக்கொள் என்று அவர் சொல்லுகிறார் அவன் என்ன சொல்கிறான் மகங்காரன் அதெல்லாம் ஏற மாட்டே ஏற முடியாது எவ்வளோ வெள்ளப்பெருக்கு வந்துட போகுது மலையில ஏறி நான் என்னை காப்பாத்திக்கிறேன் அவ்வளவுதான் அவர் நினைக்கிறாம அந்த ஊர்ல ஒரு மலையில ஏறி நின்று கொண்டோம் என்று சொன்னால் வெள்ளம் வந்து நம்மளை பாதிக்காது ச இலா ஜபலின் மின்னல்மா வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கும் வகையில் நான் மலையில ஏறி என்னை காத்துக் கொள்வேன் என்று சொல்லி அவன் ஏற்றுக்கொள்ள மறுத்தன அடையாளத்தை கண்ட பிறகும் கூட அல்லாவுடைய வேதனை வருது என்பதை பார்த்த பிறகும் கூட அதிசயமா ஒரு கப்பல் செய்கிறார் அது மிதக்கிறது இதெல்லாம் யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும் ஆனால் அதை தன்னுடைய மகனே ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ரொம்ப கவலைப்படுகிறார் இந்த விஷயத்தை எல்லாம் பதினொன்றாவது அத்தியாயத்தில் நாற்பதுலேருந்து வரிசையாக பதினோராவது சூறாவில் நாற்பது வசனத்தில் இருந்து இந்த சம்பவங்களை எல்லாம் விரிவாக சொல்லி காட்டுகிறான் இதை சொன்ன உடனே அப்போ தண்ணி அதிகமாகிட்டே இருக்கிறது மழைக்கெல்லாம் மேலே உயரமாக வருகிறது அவர் கண்ணு முன்னாடியே மகன் வந்து மூழ்கி போகிற காட்சியை பார்க்குறாரு காப்பாற்ற முடியலை தண்ணி அதிகமாக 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 பயங்கரமான உச்சிக்கு வந்த பிறகு எல்லாரும் மூழ்கிடுறாங்க அவருடைய மகனும் மூழ்கி போற காட்சியை அவர் கண்ணால் பார்க்குறாரு உடனே அல்ல இடத்துல இப்ப பிரார்த்தனை செய்கிறார் தந்தை என்ன இருந்தாலும் பிள்ளை தானே பிள்ளைக்காக தியாஸ் என்ன கேட்டால் கேட்டா நாதா நூகுன் ரப்பகு நூகு தன் இறைவனை அழைத்து பிரார்த்தனை செய்தார் இன்ன புனிமின் அகலி யா அல்ல என்னுடைய மகன் என் குடும்பத்தை சேர்ந்து வந்தானே இன்ன வாதக்கல் அப்பு உன்னுடைய வாக்குறுதி வந்து உண்மைதானே அதனால என் பிள்ளைய காப்பாத்து அல்ல ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தான் உன்னையும் உன் குடும்பத்தாரையும் காப்பாற்றுவோம் என்று முதல்ல சொல்லியிருந்தான் அல்ல அதை யாவகத்தில் வைத்து கொண்டு அவர் என்ன செய்கிறாரு உன்னுடைய வாக்குறுதி மெய்யானதுதானே இப்போ என் மகன் மூழ்கிறானே என் குடும்பத்தை காப்பாற்றுறத சொன்னிய அதனால் என் மகனை காப்பாத்திரு என்று இறைவனிடத்தில் அந்த நேரத்தில் செய்கிறார் அது எப்போ செய்கிறாருன்னு கேட்டால் இந்த வாக்குறுதி எப்போ அல்லா கொடுத்தான்னு கேட்டால் அந்த வசனம் எப்படி இருக்குன்னு கேட்டால் அதாவது இஹ்மல் பீஹாமின் குள்ளின் ஜவு ஜெயினி எல்லா உயிரினங்கள்லையும் ஒவ்வொரு ஜோடி ஏற்றிக்கொடும் அகிலக்க உன் குடும்பத்தாரை ஏதமாக்குறதுங்கிறார் உன் குடும்பத்தாரை ஏற்றிக்கொண்டு நல்லா சொல்லியிருந்தான் சொல்லும் போது ஒரு விதுவில் கூட சொல்லியிருந்தான் அதை அவர் கவனிக்கலை இல்லாமன் சபகாலையில் கவுடு யாருக்கு எதிராக என்னுடைய முடிவு உறுதியாகிவிட்டதோ அந்த குடும்பத்தாரை தவிர மற்ற குடும்பத்தாரை ஏற்றி பார்த்து நல்லா சொன்னான் இந்த இல்லாமன்கிறவர் கவனிக்கலை குடும்பத்தை காப்பாத்தும் என்று சொன்னாயே என் குடும்பத்தில் என் மகன் ஒரு ஆள் தானே என் மகனை காப்பாத்து என்று சொல்லி நூக அவர்கள் துவாசைகிறார்கள் அப்போ என்ன செய்கிறான் அல்லா வந்து உடனே மறுக்கிறான் யானூர் இன்னகுசம் அகலிக்க அவன் உன் குடும்பத்தானே கிடையாது உனக்கு பிறந்து இருந்தாலும் உன்னுடைய கொள்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் வந்து உன் குடும்பத்தான் கிடையாது என்று சொல்லிவிட்டு கடும் வார்த்தைகள் அல்ல அந்த இடத்துல யூஸ் பண்ணுறான் இந்த பாரம்பரியம் அதுக்கெல்லாம் ம கட்டுகளோ மரியாதை கிடையாது தொள்ளாயிரத்து எண்பது வருஷம் உழைச்சிருக்காரு அவர் பிள்ளதானே அவருக்கு ஒரு சலுகையை கொடுப்போமே அல்லா எனது என்னை ஏற்றுக்கிட்டானே இல்லையா என்னை ஏற்றுக்கொண்டால் நான் அவனை அங்கீகரிப்பேன் எவ்வளோ பெரிய நல்லடியாருடைய மகனாக இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட வர முடியாது இந்த பாரம்பரியம் குழப்பெருமைக்கெலாம் இடம் இல்லைங்கிறதுக்கு சான்றாக இதை வந்து என்ன செய்கிறான் அல்லான்னு கேட்டால் இன்னகு அமலுன் கைரு சாலிகின் நீ செய்யற அந்த செயல் கெட்ட செயல் என் கிட்ட வந்து மகனை காப்பாத்துட்டு கேக்குற இன்னகு அமலுன் கைரு சாலிகின் இது நல்ல செயலே கிடையாது முன் உனக்கு அறிவு இல்லாத விஷயத்தில் என்கிட்ட பேசாத உனக்கு தெரியுமா இவனை பத்தி எனக்கு தெரியும் அப்ப என்னை ஏற்றுக்கொள்ளாத ஒருத்தர் நீ சிபாரிசு பண்ணுங்கிறாய் உனக்கு அறிவு இல்லாத விஷயத்தை பத்தி என்னிடத்தில் கேட்காதுங்கிறான் கடும் கோபத்தோடு அல்ல என்ன செய்கிறான் சொல்லுகிறான் அதே மாதிரி இன்னி ஆய்வுக்க உனக்கு நான் அறிவுரை கூறுகிறேன் அன் தக்குணம் ஜாகிலின் மூடர்களில் ஒருவராக ஆகக்கூடாது என்று அறிவுரை சொல்றான் நூ நம்பி பா சொல்றான் நீ மடையர்களில் ஒரு மூடர்கள் தான் அந்த மாதிரி பேசுவாங்க எந்த மாதிரி அப்பனுக்கு உள்ள பிள்ளைக்கு பாரம்பரியம் அவர் நல்லவராக இருந்தால் பிள்ளைக்கு நல்லவர் அவர் அந்தஸ்து கூட அந்த அந்தஸ்து பிள்ளைக்கும் வரும் இதுகளை மூடர்கள் மூடர்கள் பேசுவது போல என்னிடத்தில் பேசுவதை விட்டு உனக்கு நான் அறிவுரை சொல்கிறேன் பதினொன்றாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாவுடைய இந்த எச்சரிக்கை வருகிறது அப்போ அல்லா எப்படி பார்க்குறான் இவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காரு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் அந்த மக்கள் மத்தியில் எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக புறக்கணிப்பட்டு மனைவி கூட வரலைங்கிற அளவுக்கு நொந்து போய் அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அந்த பிரச்சாரத்திற்காக ஒரு மதிப்பளித்து வகை வைத்து அவருடைய தகுதி மகனுக்கு இறங்குமா இறங்காது அவருக்கு இருக்கிற அந்தஸ்தில் கொஞ்சம் மகனுக்கு கிடைக்குமா கிடைக்காது அவன் என்ன செய்கிறான் இவர் என்ன செஞ்சார் நபி என்ன செஞ்சார் என்றுதான் அல்லாஹ் வந்து அளவிடுவானே தவிர அவருக்கு இருக்கிற தகுதிகள் கோடிக்கணக்கான தகுதி இருந்தாலும் சரி அது பிள்ளைகளுக்கு இறங்காது எப்படி தந்தைமார்களுக்கு வந்து இறங்காதோ ஒருத்தனுக்கு இருக்கிற தகுதி அவனுடைய தாத்தா பா அப்பனுக்கு இறங்காது அந்த மாதிரி பிள்ளைகளுக்கும் வராது அவன் நல்லவனா இருக்கணும் இப்படி இருக்கும்போது இவன் என்ன செய்யறான் நான் அந்த குடும்பத்தில் உள்ளவன் இந்த குடும்ப பெருமை அடிக்கிறான் அதே போடும்போ பெரிய வரப்பரிய குடும்பமாக இருக்கட்டும் அது இப்படி உனக்கு வரும் நீ என்ன செஞ்ச நீ என்னவா இருக்கிற அதை சொல்லு நான் இந்த மாதிரி சேவை இந்த மாதிரி பிரச்சாரம் செய்கிறேன் இந்த மாதிரி உதவிகள் செய்கிறேன் இப்படின்னு உங்ககிட்ட ஒரு அர்த்தம் இருக்கிறது பாரம்பரியத்தை வச்சு சொல்ல கூடாது என்பதற்கு அந்த நபிக்கு ஜாகினுடைய வேலை மூடர்கள் வேலை என்ற அந்த எச்சரிக்கையில நம்ம என்ன செய்கிறோம் எடுத்துக்கொள்றோம் அவர் என்ன உடனேயே அல்லாட்ட சரணடைஞ்சிடுறாரு மூக நபி சொல்றாரு இன்னை அவதுப்பிக்க இறைவா ஒன்றை நான் பாதுகாப்பு தடுக்கிறேன் அன் அஸ்தலுக்க மாலை செலி மிக இல்முன் எனக்கு அறிவு விஷயத்தை உன்னிடத்தில் பேசுவதை விட்டும் பாதுகாப்பு தடுக்கிறேன் இனிமே நான் பேச மாட்டேன் இனிமேல் பேசாமல் இருக்கும்போது நீ தான் என்னை காப்பாத்து அதுக்கு பாதுகாப்பு நான் பேசிட்ட மன்னிச்சிரு அதே நேரத்தில் இனிமேல் நான் இப்படி பேசாமல் இருப்பதற்கு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தடுக்கிறேன் ஓ இல்லா தகுஃபிர்லி இதை நீ மன்னிக்காவிட்டால் ஓ தரகம் எனக்கு அருள் புரியாவிட்டால் அக்கும் மினல் ஹாசிரியன் நான் ஆகி போயிடும் எல்லாம் தெரியும் இந்த கேட்டது அவளை மன்னிப்பு வைக்கிற உளவு கடும் எச்சரிக்கை எல்லாம் கொடுத்த ஒரு மடத்தனமான வேலையை நம்ம செஞ்சு விட்டோமே பிள்ளை பாசம் வந்து என்னஞ்சிருச்சு நம்மளை மாத்திருச்ச அல்லா வாக்கு வாக்குறுதி கொடுத்தான் என்பது புரிந்து கொள்ளாமல் தப்பா புரிஞ்சுட்டு கேட்டமே அப்படின்னு சொல்லி அவருக்கு உணர்வு வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இதை கடும் குற்றமாக எல்லாம் எடுத்துட்டான் என்ன வார்த்தையை எப்படி சொன்ன சொல்கிறான் தகுதி இல்லாத பேசாத உனக்கு எச்சரிக்கை பண்றேன் இதையெல்லாம் பார்த்த உடனே அவர் அரண்டு போய் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இறைவா நீ என்னை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் தரகம் நீ எனக்கு அருள் புரியவில்லை என்று சொன்னால் அக்குமினல் காசிரீன் நான் நஷ்டவாளியில் ஒரு ஆள் ஆயிருவேன் இது பதினொன்று நாற்பத்தி ஏழுல இருக்குது அப்போ இந்த ஒட்டுமொத்த சம்பவத்தில் நம்ம என்ன விளங்குறோம் என்று கேட்டால் நூக நபி மாதிரி ஒரு சிறந்த ஒரு நபி அதிகமான மக்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு நபி அப்படி ஒரு பிரச்சாரம் பண்ண நபியாக இருந்தாலும் கூட அந்த அதன் தகுதி பிள்ளைகளுக்கு வருமா இதுல நம்ம என்ன இருக்கு அக்கீதாவே விளங்கி கொள்றோம் அவங்க காப்பாற்றுவாங்க இவங்க காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல மருமையில் அது ஒரு பக்கம் இருக்கிறது அது போக இது இதில் இன்னொரு விஷயம் வழங்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால் இதெல்லாம் இல்லாத ஒன்று இந்த பெருமை அடிக்கிறது எப்படி இதில் என்ன உனக்கு பெருமை இருக்குது ஓ அப்பனோ பாட்டனோ கொள்ளு பாட்டணும் என்னவா இருந்துட்டு போகிறான் அவன் என்னவா இருந்தால் உனக்கு என்ன அதில் அதை சொல்லி நான் உயர்ந்தவன் என்று இப்படி சொல்கிறாய் அதை சொல்லி எனக்கு தகுதி உனக்கு உனக்குள்ள தகுதி இல்லையே அது யாருக்கும் உள்ள தகுதி தானே இப்படிங்கிற ஒரு பாடத்தையும் இதிலிருந்து அக்கைதா கொள்கையும் வழங்கி கொள்ளுகிறோம் ஆனால் பெருமை அடிக்க பாரம்பரியத்துக்கு மதிப்பு இல்லைன்னு வழங்குதா இல்லையா நூகனப்படியே பாரம்பரியத்துக்கு மதிப்பு இல்லைன்னா நம்ம பாரம்பரியம் என்ன பாரம்பரியம் ஒரு பாரம்பரியம் கிடையாது அதே மாதிரி வந்து இப்போ ரசூ செல்வாலை சரம் இந்த மிக சிறந்த நபியாக நான் நம்புகிறோம் நமக்கு மறுமையில் சிபார்சனா பண்ணுவார்கள் என்றெல்லாம் நம்ம ஆதார பொருட்கள் அதிசருக்கு நம்புகிறோம் அவ்வளோ உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிற ரசூல் செல்ல ஆலை அவர்களுக்கு நீங்கள் அல்லாவுடைய ரசூலாக இருக்கிறீங்க நம்ம கஷ்டப்படுறீங்க உங்களுக்கு சிறந்தவராக தேர்ந்தெடுத்துட்டேன் அந்த மருமையிலே மகாமன் மகமூதாங்கிறான் மருமைய நாளில் எழுப்பும் பொழுது அசா அங்கே பாசக்க ரப்புக்க மக்காமன் மகமூதா புகழப்பட்ட ஒரு இடத்துல உன்னை எழுப்புவேன் எல்லாரும் எழுப்பும் பொழுது உனக்கு ஒரு தனி அந்தஸ்து கொடுத்து எழுப்புவேன் என்று குரான்லேயே அல்லா நபிகள் நாயகம் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறான் அப்படியான ஒரு அந்தஸ்து வைத்திருக்கக்கூடிய ரசூல் சல்லா அலிசல்லம் அவர்கள் அவங்க அவங்களுடைய பிள்ளை அவங்களுடைய குடும்பம் அவங்களுடைய கோத்திரம் என்பதற்காக வேண்டி அந்த தகுதி உங்களுக்கு வருமா அதனால் இதாக செய்ய முடியுமா அதனால் ஏதாவது சலுகை கிடைக்குமா அல்லா எடுத்துக்கொள்ள மாட்டான் அதை ரசூல்லாவுடைய வாழ்க்கையில் பார்க்குறோம் முத முதல்ல அல்லாவுடைய கட்டளை வருகிறது ரசூல்லாவுடைய நுபவத்து வந்து படிப்படியாக என்ன செய்கிறது விஸ்தீர்ணமாகிறது முதல்ல உள்ள கட்டளை என்ன இருக்கிற நீ ஓது நீ வழங்கிக்க அது மட்டும்தான் அவன் முதல் கட்டளை இரண்டாவது கட்டளை என்ன அவங்களா விளங்கி கொண்டு என்ன செய்கிறாங்க சிந்தித்து கொண்டு இருக்கிறார்கள் பிறகு கட்டளை வருகிறது வந்து ரசீரத்த கலக்கரபீன் சொந்தக்காரங்களுக்கு மட்டும் சொல்லு முதல்ல பிரச்சாரத்தை முதல் நீ வழங்கிக்க என்பதுதான் ஆரம்பத்தில் நபியாக வரும்போது வந்த வசனம் இக்கிற சொல்ற ஓதுவீராகண்டா நீ நீ படித்துக்கொள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் பிரச்சாரம் செய்கிற கட்டில இப்போ வரல பிரச்சாரம் செய்கிற கட்டில வரும்போது எப்படி வருது ஊருக்குலாம் சொல்லாத ஃபர்ஸ்ட் வந்து ரசீரத்த கலக்கிற பீன் நீ உன்னுடைய நெருங்கிய சொந்தக்காரங்களுக்கு செய்யி அதுக்கப்புறம் மக்காவில் உள்ளவங்களுக்கு செய்யி அதுக்கப்புறம் உலகம் புறா செய்ய விஸ்தீர்ணமாயிட்ட வருது இந்த முதல் கட்டளை வரும்போது பிரச்சாரம் செய்யக்கூடிய முதல் கட்டில வந்த உடனே உடனே கூப்பிடுறாங்க சொந்தக்காரங்க தான் யாரு குறைசி கூட்டத்தார்கள் மனு ஹாஷிம் கோத்திரத்தார் இந்த ரெண்டு தான் சொல்லாட உறவினர்கள் ஹாஷிங்கிற அந்த கோத்திரத்தார்களும் உள்பிரிவு குறைசுல குறைசுங்கிற பெருங்கோத்திரமும் தான் அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாரையும் அழைக்கிறாங்க அழைத்து ஒரு விருந்தெல்லாம் ஏற்பாடு செய்து முகமது அழைக்கிறார்னு வந்துடுவாங்க எல்லாரும் அந்த குடும்பத்திலேயே இவங்க இறை தூதர்னு சொல்வதற்கு முன்னாடி அதிக மதிப்புக்குரியவங்க அவங்க தான் ரசூல் சல்லா அலுவலிஸ்லாம் அவர்கள் தூதர்னு தூதர்ன்னு தான் எதிரிகள் உண்டானாங்க எல்லாவுடைய தூதர்னு சொல்லாமல் ஒரு வியாபாரியாக மக்களுக்கு சேவை செய்கிறவராக ஒரு வாழ்க்கை இருந்துச்சுல நாற்பது வயசில் அந்த மாதிரி வாழ்க்கை அப்படியான நேரத்தில் வந்து முகமது கூப்பிட்டோன்னா எல்லாரும் வந்துடுவாங்க எந்த அளவுக்குன்னு கேட்டால் அந்த குடும்பத்தில் எல்லாரும் வந்தார்கள் யாருக்கு வர முடியவில்லையோ தன் சார்பாக ஒருவரை அனுப்பி வைத்தார்கள் முகமது அழைச்சிட்டாரு என்று சொல்லி அப்படி ஒரு முக்கியத்துவத்தை அல்லாவுடைய தூதர் என்பதற்காக இல்லாமல் முகமது என்பதற்காக கொடுத்தார்கள் அல்லாவுடைய தூதருங்கிற கடந்து நம்ம குடும்பத்தில் உள்ளவர் நல்ல வள்ளலாக இருக்காரு பணக்காரராக இருக்காரு நல்ல குணம் உள்ளவராக இருக்காரு அப்படிங்கிறதுக்காக மரியாதை வைத்திருந்தார்கள் அப்ப எல்லாரும் அழைக்கிறாங்க அழைத்து என்ன செய்யறாங்கன்ற விருந்து இருந்தெல்லாம் போட்டுட்டு மக்களுக்கு சொல்றாங்க இந்த மலையை காட்டி சஃபான சின்ன குன்று அந்த குன்றை காட்டி சொல்றாங்க இந்த குன்றுக்கு அப்பால் உங்களை தாக்குவதற்காக பெரிய படை வரப்போகிறது என்று நான் சொல்கிறேன் இதை நீங்கள் அப்படியே நம்புவீர்களா இல்லை நாங்கள் போய் செக் பண்ணுவோம்னு சொல்லுவீங்களா என்று கேட்குறாங்க மலை வந்து மறைச்சிருக்கிறது மலைக்கு முன்னாடி இவங்க இருக்கிறாங்க ரசூல்லா அந்த சஃபா குன்றுல ஏறி இந்த பின்னாடி இருந்து ஒரு கூட்டம் உங்களை தாக்குவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களிடத்தில் நான் சொன்னால் நீங்கள் அப்படியே நம்புவீர்களா அப்போ எல்லாரும் கோரஸாக சொல்கிறாங்க கண்டிப்பாக நம்புவோம் மா ஜன இல்லா சிதுக்கா உண்மையை தவிர வேற பேசி நாங்கள் பார்க்கல உங்களை இத்தனை வருஷமா பார்க்குறோம் பொய்யா சொல்லி ஒரு பொய்யும் இருந்தா இது பொய் நினைக்கலாம் நாற்பது வருஷம் பேச்சில் ஒரு பொய் நாங்கள் பார்த்ததில்லை அப்போ மா ஜமன ஆலைக்கை இல்லா சிதுக்கா உங்கள்ட்ட உண்மையை தவிர வேற ஒன்றை நாங்கள் பார்க்கவில்லையே அதனால நம்புவோம் இன்னைக்கு ஒன்று நாங்கள் செக் பண்ணிக்கிறோம் இந்த மலை இந்த தானே இருக்கு ஏறி பார்க்குறோம் என்றெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படியே நம்புவோம் என்றார் அப்புறம் சொல்ல உண்மையை தான் நான் சொல்லுவேன் நம்புறீங்கல்ல இப்ப நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் ஓரிரை கொள்கை ஏற்றுக் கொள்ளாவிட்டால் பல தெய்வ வணக்கத்தை விடுபட விட்டு விலகாவிட்டால் அல்லாவுடைய வேதனை உங்களுக்கு வரப்போகிறது என்று எச்சரிக்கிறேன் அப்படிங்கிறாங்க இதையும் நம்ம நம்மளை தானே சொல்றாரு உடனே என்ன செய்யற அப்படி கொந்தளிச்சர் எல்லாம் குடும்பமே எந்திரிச்சிருச்சு அவங்க சொந்த வந்த எல்லாரும் இவ்வளவு சந்தோஷமா வந்தவர்களுக்கு இந்த ஒரு சொல்லை தாங்கிக் கொள்ள முடியல என்ன அல்லா மட்டும் வணங்கணுமா நாங்கள் தெய்வமாக வணங்கியதெல்லாம் விட்டுணுமா என்று சொல்லிவிட்டு அவங்க மேலே ரொம்ப பாசம் அமைச்சிருந்தது அபுல் அஹபு ரசுல்லாவுடைய பெரிய தகப்பனார் அபுல் அஹபு இந்த அபுல் அஹபு வந்து அல்லாவுடைய தூதருங்கிறத கடந்து அவங்க தன்னுடைய சகோதரருடைய மகன் என்பதற்காக ரொம்ப நேசிச்ச ஆள் யாரு அபுல் அகப் இப்போ எந்த அளவுக்கு என்று கேட்டால் அவருடைய அப்துல்லா பிறந்து விட்டார் என்கிற அப்துல்லாவுக்கு வந்து குழந்தை பிறந்து விட்டது முகமதுன்னு குழந்தை பிறந்து விட்டது என்ற செய்தி அவருக்கு போய் ஒரு அடிமை அவருடைய அடிமை பெண் போய் சொல்லுது அந்த சந்தோஷத்தில் ஒரு நல்ல செய்தி சொல்லிவிட்டாய் இதற்காக உன்னை விடுதலை செய்கிறேன் உங்கள் அண்ணனுக்கு குழந்தை பிறந்திருச்சு அந்த செய்தியை சொன்னதற்காக வேண்டி அவற்றை அடிமையாக இருந்த சவு சுவைபாய் என்கிற ஒரு அடிமை பெண்ணை உனக்கு விடுதலை செய்கிறேன் ஒரு ஆளை விடுதலை செய்கிறேன்னா பல கோடி ஒரு மனித ஆடு மாடு மாதிரி மனிதர்கள் விற்கப்பட்ட காலம் பெரிய தொகை அதுக்கு அது விடுதலை செய்தால் பெரிய லாஸ் அவ்வளோ பெரிய தொகை இழக்கிற எந்த ஒரு செய்திக்காக வேண்டி இந்த முகமது இருக்கா வேண்டி முகமது மீது அவ்வளோ பிரியம் அண்ணன் குஞ்சு அந்த மாதிரி மகிழ்ந்த அபுல் அகப் என்ன செய்கிறாரு கேட்டா எந்திரிச்சு கொண்டு காலமெல்லாம் காலம் நாசம் உண்டாகட்டும் அலிஹாதா ஜமகனா இதற்குத்தான் எங்களை கூப்பிட்டாயா இதை சொல்வதற்கு முன்னாடி வரைக்கும் உங்களை மாதிரி உண்மையாளர் கிடையாது நாங்க இத சொன்ன உடனே உள்ளதுலேயே ரசோல்லாவுக்கு ரொம்ப விருப்பமான அந்த ரசூல் சல்லா அலி சொல்லாம் மீது ரொம்ப பெரிய அந்த குடும்பத்திலேயே ரொம்ப பெரிய வச்சிருந்தார் யார் அபுல் அகபு அதை விட அந்த கற்சிலைகள் மீது ஒரு பக்தி கூடுதலாக இருந்துச்சு ரசூல்லா மேல இருக்கிற பக்தியை விட பிரியத்தை விட அந்த தெய்வமாக நினைத்தார் இல்லையா அந்த பக்தி வந்து மேலங்கி இருந்தது மேலங்கி இருந்தால் என்ன செய்கிறார்னு கேட்டால் அவர் தப்பன் லக்க சாயிரல் யோம் அப்போ தப்பன் லக்க சாயிரல் யோம் காலமெல்லாம் உனக்கு நாசம் உண்டாகட்டுமாக என்று சொல்லி அவர் மன்னை வாரி தூத்துக்கிறார் உடனே அல்லா என்ன செய்கிறான் அவரை கண்டிச்சு அவனை கண்டிச்சு ஒரு வசனத்தையே இருக்கிறான் தப்பத்தி எதா அபிலஹப் இந்த சின்ன சூறா இருக்குல்ல தப்பத்தி எதா அபிலஹப் அபுலஹபுடைய ரெண்டு கைகளும் நாசமாகட்டும் ஓ தப்ப அவனும் நாசமாகட்டும் நீ என்னுடைய தூதர் மீது மண்ணவாறு வீசி நாசமாக சொல்கிறாயா என்று அல்லாஹ் வந்து எச்சரிக்கை பண்ணுகிறான் இந்த சம்பவத்தின் போது ரசூல் சல்லாஸ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்றாங்க இதான் பிரச்சனை குடும்பத்தார கூப்பிடுறாங்க அப்து முனாஃப் கூட்டத்தார்களே நல்லா தெரிஞ்சுக்கிறங்க என்னுடைய செல்வத்தில் எதை வேண்டாலும் கேளுங்க உங்களுக்கு தருவேன் லாகனி அன்கும் இழல்லாகி செய்யா அல்லாவிடமிருந்து உங்களுக்கு நான் எதுவும் செய்ய முடியாது நீங்களா நல்லவங்களா இருந்தா தான் நீங்க தப்பிப்பீங்களே தவிர என்னுடைய உறவை சொல்லி கொண்டு நீங்க தப்பிக்க முடியாது லாகுனி அன்கும் இழல்லாகி செய்யா அல்லாவிடமிருந்து உங்களுக்கு எதுவும் என்னால் உதவ முடியாது அப்படின்னு அப்து முனாஃபுன்னு கூப்பிட்டு சொல்றாரு அப்புறம் பனு ஹாசிமை கூப்பிடுறார் பனு ஹாசிமே ஹாசிம் கோத்திரத்தார தெரிஞ்சு கொள்ளுங்கள் சலூனி மாலி என்னுடைய பணங்காசை கேளுங்க அது நிறைய இருக்குது உங்களுக்கு தருவேன் ஆனால் லாவுமணி அனுக்கு முன்னால் லாகி செய்யா அல்லாஹ்விடம் இருந்த உங்களையில காப்பாற்ற முடியுமா என்றால் முடியாது அப்போ நான் அப்பாஷே யா அப்பாஸ் அப்பா உனக்கு என்ன வேணும் கேளு அப்பாஷே பெரிய தர்ப்பன அப்பாசே உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் தருகிறேன் ஆனால் அல்லாஹவிடமிருந்த உங்களையில என்னால் காப்பாற்ற முடியாது யா ஷஃபியா ஷஃபியாங்கிறது மாமி தாப்பனா சகோதரி ஷஃபியாவே என் மாமி உங்களுக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாலும் கேளுங்க தருகிறேன் ஆனா அல்லாவிடமிருந்து எங்களால் காப்பாற்ற முடியாது யா பாத்திமா பாத்திமாவே மகளை பார்த்து சொல்றாங்க உனக்கு என்ன வேணும் என்னுடைய பொருளாதாரத்தை கேள்வி தருகிறேன் நீங்க நல்லவங்களா மாறவில்லை என்று சொன்னால் என்னுடைய பிள்ளைங்கிறத வைத்துக்கொண்டு கொண்டு அல்லாவிடத்து தப்பிக்க முடியாது என்று எச்சரிக்கை ஆரம்ப எச்சரிக்கை இஸ்லாத்தினுடைய ஆரம்ப எச்சரிக்கை என்னதான் ரசூல் சொல்லாசனுடைய பிரச்சாரம் முதல் நபி ஆயிட்டாங்க உலகத்துக்கு சொல்லும் போது முதல் செய்தி என்ன செய்தியா வருதுன்னு கேட்டா இந்த பாரம்பரியத்தை வராதீங்க ஏன் குடும்பம் ஏன் கோத்திரம் எனக்கு உறவினர் என் பேர பிள்ளை சித்தப்பா பெரியப்பான்னு சொல்லி கொண்டு வர முடியாது அதுக்கு எந்த தகுதியும் கிடையாது காசு பணம் வேண்டாம் வாங்கிட்டு போங்க இதை வைத்து உங்களுக்கு தகுதி கிடைக்குமா அந்தஸ்து கிடைக்குமா என்றால் கிடைக்காது என்பதுதான் முகமது சல்லா அலி செல்லம் அவர்கள் வைத்த முதல் செய்தி மனித குலத்துக்கு அப்ப இது புகாரியில ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணாவது அதிசல் இருக்கிறது அப்ப இல்ல நம்ம என்ன விளங்குறோம் முகமது சல்லா அலி செல்லம் அவர்கள் உயர்ந்த தூதராக இருந்தாலும் அவர்கள் கூட அவங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒன்றும் செய்ய முடியலை குடும்பத்தாருக்கு ஒன்றும் செய்ய முடியலை இந்த பிரகடனத்தையும் சொல்லி காட்டுகிறார்கள் இதில் கொள்கை விளக்கம் இருக்கிறது மறுமை நாளில் வந்து ரசுல்லா யாராக இருந்தாலும் காப்பாற்றிடுவாங்க மூடு தோதனா காப்பாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல அதுக்கு மரணடி இருக்கிறது அது போக பாரம்பரியமாக ஒன்று வராது ரசுல்லாவுடைய குடும்பம் என்கிற மகள் என்ற காரணத்திற்காக பாத்திமா கூட தப்பிக்க முடியாது பாத்திமா அவங்க நல்லவங்களாக இருந்தால் தப்பிச்சு கொள்ள முடியும் அவங்க நல்லவங்களா இல்லாம நம்ம வாப்பா நல்லவரா இருந்தார் போதும் நினைத்தார்களே ஆனால் அது நடக்காது தகப்பனுடைய பெருமை பிள்ளைக்கு வராது என்பதை அவ்வளவு தெளிவா சொல்றாங்களா இல்லையா என்ன பாரம்பரிய பெருமை நாங்க அந்த குளம் இந்த கூத்தரும் பெருமை அடிக்கிற மாதிரி நியாயம் ஏதாவது இருக்குதா கடுகளும் நியாயம் இல்லை அதே மாதிரி நபிகள் நாயகம் சரலாளி உடைய பெரிய தகப்பனார் இன்னொரு பெரிய தகப்பனார் அபு தாலிபு அபு அடுத்து இவர் கொஞ்சம் பாசம் நல்லா வச்சிருந்தாரு ஆனா அல்லாவுடைய தூதன் சொன்ன அப்போ வெறுத்துட்டான் இவர் வெறுக்கல அல்லாஹுடைய தூ அறிவித்த பிறகு கூட அபு அபு தாலிம் என்ன செய்யறாரு ரசுல்லாவை நேசிக்கிறார் அவங்களோட வளர்க்கிறார் அவர் தான் வீட்டில் வச்சு வளர்த்தது அவர் தானே அந்த மாதிரி பாசமாக வளர்த்துருக்கிறார் அப்படி இருந்த காரணத்தினால இஸ்லாத்தை சொல்லும் பொழுது எல்லாம் எதிர்த்தா கூட இவர் சப்போர்ட் பண்றார் அபு தாலிம் மட்டும் என்ன செய்யறது அவர் பிரச்சாரத்துக்கு சப்போர்ட் பண்றாரு அவரை அடிக்கக்குள்ள அபு தாலிம் பயந்து கொடுத்தா ரசுல்லாம கை வைக்கலையா ரசூல் சல்லாஹலம் பாதுகாப்பாக இருந்ததுக்கு காரணம் என்னவாக இருந்துச்சுன்னா அபு தாலிப் இருக்கார் அந்த மாதிரி எல்லா வகையிலையும் உடந்தையாக இருந்தார் சப்போர்ட்டாக இருந்தார் உறவை பகைத்து கொள்ளாமல் இருந்தார் மற்ற உறவினர்கள்லாம் ரசூல்லா வெறுத்தது போல அவர் நடக்கலை அப்படி இருந்தும் கூட அவர் இந்த கொள்கையை ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டார் அவர் மரண வேலையை நெருங்கிட்டார் அப்போ ரசூல் சல்லாஹனம் போய் என்ன செய்கிறாங்க கடைசி நேரத்தில் சொல்லி பார்ப்போம் என்று அவர் போய் அறிவுரை சொல்வதற்கு வீட்டுக்கு போகிறாங்க பக்கத்தில் அபூஜைகள் எல்லாம் அவரை சுற்றி உட்காந்துருக்குறாங்க ரசூர்லா போய் அந்த அபுத்தாளி போய் போகிறாங்க அபுத்தாலி முக்கிய பிரமுகர்னால அந்த ஊர் பிரமுகர் எல்லாம் உட்காந்துருக்குறாங்க அப்போ அப்ப ரசூல் செல்லாசனை செய்யறாங்க ஒரு பகுதியில் உட்காந்துட்டு என்னுடைய சிறிய தந்தையே புல் லாயில் ஆக நீங்கள் நீங்க இல்லான்னு சொல்லுங்கள் சொல்லுங்க அல்லா மட்டும்தான் தெய்வம் சொல்லுங்க இந்த கல் மண்ணெல்லாம் கடவுள் இல்லைங்கிறத நீங்க ஒத்துக்குறங்க அதை வைத்து நான் நல்லாட்டம் உங்களுக்காக நான் பேசுவேன் அப்படின்னு சொல்றாங்க அது எல்லாத்துக்கும் உள்ளதான் அவருக்கு மட்டும் கிடையாது கடைசி நேரத்தில் ஒருத்தர் களிமா சொல்லி விட்டாரு சொன்னா எல்லாம் அழிஞ்சு போய்விடும் எல்லா தவறு மன்னிக்கப்பட்டு போய்விடும் அதுக்கு பேசலாம் அல்லாட்ட பேசலாம் அல்ல பேசாட்டாலும் கொடுப்பான் ஏன்னா எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வது அழித்து விடும் என்று இருக்கிறது அந்த அடிப்படையில் சொல்றாங்க நீ இல்லா சொல்லுங்க நான் உங்களுக்கு அல்லாவிடத்துல பேசுவேன் இப்படி ஒருத்தவர்கள் அதிசல வருது சொல்ல விலைக்கு சொல்லி கொண்டே இருந்தார்கள் ஒரு பயான பண்ணிட்டு இருக்கிறாங்க திருப்பி திருப்பி அந்த ஏகத்துவத்தை பத்தி விலைக்கு எல்லாத்தையும் சொல்லி கொண்டே இருக்கிறார்கள் இவங்க சொல்லி முடிக்க அவன் ஆரம்பிக்கிறான் உங்க அப்பா அவங்க அப்பா எப்படிப்பட்டாலும் தெரியும் அப்துல் முத்தலிப்பு அவருடைய கௌரவம் என்ன தெரியுமா நீ அந்த வழியில் வந்திருக்கிற அவர் எந்த மார்க்கத்தில் செத்தார் அந்த வந்து சாவனு அதை மட்டும் விட்டுறாதுன்னு சொல்லி அவங்க அபுலா அபு ஜெயிலுக்கு கூட்டம் அபு ஜெயில் ஒரு பக்கம் பயான் பண்ணுறாங்க ரசுல்லா ஒரு பக்கம் பயான் ரெண்டு செய்தி அவர்கிட்ட போய்கிட்டே இருக்கிறது மாத்தி மாத்தி மாற்றி மாற்றி இரு செய்திகளும் அவர் காதில் விழும்போது கடைசி என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டால் இல்லை நான் அப்துல் முத்தலிபி வழியில் நான் இறந்து போகிறேன் இது மெய்த்து விட்டது அவரை சுத்தி இருந்த தலைவர்களுடைய போதனை மிகைத்து இல்லை எங்கள் அப்பா வழியில் நான் மூத்தா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டார் அப்போ ஏத்தருன்னு ரசூல் அவர் தாங்க முடியலை அவ்வளோ பாசம் வச்சிருந்தாங்க இவர் அவ்வளோ சப்போர்ட் இருந்தார் யார் யார இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க இவர் வராமல் போயிட்டாரு என்று ரசூல் சிலாச்சத்துக்கு கவலை ஏற்பட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் நான் வந்து அல்லாஹ் என்னை தடுக்காவிட்டால் உங்களுக்காக நான் பாவம் மன்னிப்பு தேடுவேன் அவர்த்து சொல்றாங்க ரெண்டு அளக்க உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் மாலம் உண்க அது அல்லாஹ் எனக்கு தடுக்காமல் இருந்தால் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று சொல்றாங்க என்கிட்ட அவ்வளவு சப்போர்ட் பண்ணியிருக்காரு அவர் தகுதியான ஆள் நினைக்கிறாங்க அல்ல அப்படி நினைக்கல நீ எவ்வளவுதான் உதவியா இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ளணும் ஏற்றுக்கொண்டு வந்தா தான் அந்த தகுதி கிடைக்கும் இல்லைன்னா கிடைக்காது நினைக்கிறான் உடனே இதுக்காக ஒரு வசனத்தை இறக்குறான் ரசுல்லா பாவ மன்னிப்பு தேடிவிடக்கூடாது பெரிய தகப்பனாருக்காக வேண்டி மன்னிப்பு கேட்டக்கூடாது என்பதற்காக வேண்டி மாக்கானலின் நபி இந்த நபிக்கும் கூடாது உள்ளதையும் ஆமனும் நம்பிக்கை கொண்ட மூமின்களுக்கும் கூடாது ஐ எஸ்தகில் முசிற்கின இணை கற்பித்தவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது கூடவே கூடாது உளவுக்கானும் உளிர்குறுபா அவங்க எவ்வளவு நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரியே எவ்வளவு நெருக்கமான சொந்தமாக இருந்தாலும் இணை கற்பித்த வைங்க பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது என்ற வசனம் இறங்கி அவங்க பாவம் மன்னிப்பு தேடுவது தடுத்து விட்டது அப்ப என்ன வழங்குறோம் அவ்வளவு நெருக்கமான உறவு இருந்தால் கூட அது பயன் தராது ரசூல்லாவுடைய பெரிய தகப்பனார் என்பது பயன் தராது ரசூல்லாவுக்கு ரொம்ப நேசத்தை பெற்றவர் பயன் தராது அனாதையாக நின்ற நேரத்தில் வந்து அப்துல் முத்தலீப்புக்கு அப்புறம் எடுத்து வளர்த்தவர் தொழிலை கற்றுக் கொடுத்தவர் வீட்டில் ஒரு அங்கமா வைத்திருந்தவர் ரசூல் சல்லாசன வசதியை இருபத்தஞ்சு வயசுல ஒரு வசதி அடைவதற்கு முன்னாடி வரைக்கும் அவர் தான் அவரை வளர்த்தவர் அவ்வளவுனா இருந்தால் கூட அது உதவுமா அதனால வருமா தகுதி வருமான வராது நீ இந்த இஸ்லாத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் பெருமை அடிப்பதாக இருந்தால் உங்ககிட்ட அது இருக்க வேண்டும் உங்கள் அப்பாட்டிருந்தால் பத்தாது உங்கள் சித்தப்பாட்டை இருந்தால் பத்தாது உங்கள் அண்ணன் பிள்ளைகிட்ட இருந்தால் பத்தாது உங்கள்கிட்ட இருக்க வேண்டும் என்கிற செய்தி அழுத்தம் திருத்தமாக ரசூல் செல் லால் செல்லம் அவர்கள் இதை சொல்கிறார்கள் இது வந்து புகாரியில் நிறைய இடத்துல இருக்கிறது மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாவது அதிசியில் பார்க்கலாம் அப்ப இந்த பாரம்பரிய பெருமைங்கிறதுக்கு எந்த ஒரு அர்த்தமே இல்லை அறிவுபூர்வமா சிந்தித்தாலும் பெருமை இருக்குது அவன் உனக்கு என்ன எல்லாருமே ஆதிமுறை மக்கள் பெருமை அடிச்சுட்டு போயிடலாமே எல்லாரும் யாரு எல்லாரும் ஆதமுடை நபியுடைய மக்கள் தம்பிட்டு போயிரு அப்ப சமமா போயிட்டோம் எல்லார அப்புறம் என்ன பெருமை இருக்குது அதனால இந்த பெருமையுடைய வாசல் என்ன இஸ்லாம் வந்து பாரம்பரியத்தை வச்சு அடிக்க கூடாது கேட்கிறாங்க சில பேர் மண் அக்கரம் மக்கள்லே ரொம்ப மரியாதை ஆள் யாரு கேட்கறாங்க ரசூல் ஆட்ட வந்து கேட்கறாங்க மக்கள்லயே அதிக மரியாதைக்குரியவர் யாரு அப்ப ரசூல் சொல்லா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதிகமாக அல்ல அஞ்சுறவரு என்ற ஒரு பதில சொல்றாங்க இதை பத்தி கேட்கல நாங்க யாரு ஆளை பத்தி கேட்கறோங்கிறாங்க இது ஒரு பொதுவா சொல்றாங்கல்ல இஸ்மாயில் பேர சொல்லுவாங்க கேட்கறாங்க அப்ப மனிதர்கள் ரொம்ப சிறந்தவர் யார் மண் அக்கிரமும் நாசுன்னு கேட்ட உடனே அத்துக்காக்கும் யார் உங்களை ரொம்ப தக்குவா இருக்கிறதோ இறையச்சம் இருக்கிறதோ அவர் தான் சொல்கிறாங்க அப்போ ரசூல்சுல்லா சகாபான்னு கேட்கிறாங்க லைசா அன்ஹாதா நசாலுக்க இதை நாங்கள் கேட்கல நாங்கள் வேற ஆன்சர் எதிர்பார்க்குறோம் உடனே ரசூல்லா சொல்றாங்க இந்த பரம்பரையை எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ரொம்ப சிறந்தவர் யாருன்னு கேட்டால் யூசுஃப் தான் ஏன்னா அவர் நபியா இருந்தார் அவர் மட்டும் நபியா இல்லை அவருடைய தகப்பனார் நபியா இருந்தார் யார் யாக்கு அவர் மட்டும் நபியா இல்லை அவர் தகப்பனார் இசாக்கு நபியா இருந்தார் அவர் கூட நபியா இல்ல அவர் தகப்பனார் இப்ராஹிம் நபியா இருந்தார் அதான் இவரும் நபியா இருந்தாலும் சிறப்பு இது மாதிரி இப்ராஹிம் உடைய பேரப்புள்ள நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க அவங்க எல்லாம் வர முடியல யூசுஃபுக்கு எதனால சிறப்புன்னு கேட்டா அவர் நபி அவர் தகப்பனார் நபி அவர் பாட்டனார் நபி கொள்ளு பாட்டார் நபி இப்ராஹிம் டேர்ந்து வந்தா இப்ராஹிம் அவர் மகன் இசாக்கு அவர் மகன் யாக்கூபு அவருடைய மகன் யூசுப் அப்ப ரசூல்லா இதை சொல்லி என்ன செய்யறாங்கன்னா நபியுல்லா அல்லாவுடைய நபியாக இருக்கிறாரு இபுனு நபி இல்லா அல்லாவுடைய நபிக்கு மகனா இருக்கிறாரு அவர் இப்படி நபி இல்ல அவர் ஒரு நபிக்கு மகனா இருக்காரு பட்டியலை போட்டு இவர் தான் சார் ஒரு உலகத்துல படைக்கப்பட்டதுலயே பரம்பரை பெருமை அடிக்கிற இவர் ஒரு ஆள் தான் ஏன் இவருக்கு இருக்குதுல பரம்பரை இப்ராஹிம் பேருங்கிறதுக்கா இல்லை இவரும் நபியா இருந்ததுனால இப்படி ஒரு ஆளை சொல்வதாக இருந்தால் அவரிடமும் இருந்தால் அது பெருமை அடிக்கலாம் இப்ப நீங்களும் ஒரு நல்லடியாராக இருந்து தகப்படா நல்லடியாரு அப்படி அதே மாதிரி இருந்தால் அப்போ ஒரு பெருமாடிக்கு நியாயம் இருக்கு அப்படி சொல்லுவதா இருந்தால் இவர் தான் சொல்லலாம் என்று ரசூல் சல்லா அசன் அவங்க சாப்பாடு கே இதை பத்தி நான் கேட்கல இதுவும் கேட்கல இதை பத்தி நான் கேட்கல வேற எதை கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அப்ப பொதுவாக சமுதாயத்தில் இந்த பரம்பரையா ஒருத்தர் நல்லவர் இருக்கு அதை பத்தி கேட்குறீங்களா என்று கேட்டுவிட்டு சொல்றாங்க அதை பத்தி கேட்டீர்களையானால் ஆனால் ஃபில் ஜாஹிலியா ஜாகிலியா ஹியாருகும் பில் இஸ்லாம் அவர் அறியாமை காலத்தில் நல்லவராக இருந்தாரையானால் இஸ்லாத்திற்கு வந்த பிறகும் நல்லவராக இருந்து இதாஹூ மார்க்க சட்டத்தை புரிந்து கொண்டார்களே ஆனால் அவர்கள் சிறந்தவர்கள் அவர்கள்ட்ட அந்த கேரக்டர் இருந்தால்தான் சிறந்தவர்கள் நாங்கள் ஜாகிலியா காலத்தில் எங்க முன்னோர்கள் நல்ல பாரம்பரியத்தில் உள்ளவங்க நீ பெருமை அடிக்க முடியாது அந்த பெருமை அடிக்கிறதா இருந்தா உங்களிடம் அது வந்து விட்டது என்று சொன்னால் அது நீங்க சொல்லிக் கொள்ளலாம் சேர்ந்தவனு சொல்லலாம் என்று சொல்சில சொல்ல விளக்குகிறார்கள் அப்ப இதுல மேல என்ன விளங்குறோம் பாரம்பரியமாக எதுவும் மனுஷனுக்கு வராது இதை வழங்கிக் கொள்ள வேண்டும் குறித்து இன்னும் பல செய்திகள் அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம்